கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் 8ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாயிருக்கிறது. ஆமென். உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். ஆமென். 8ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாயிருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். ஆமென். 8ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.